நீ நீ சினிமா வந்து சினிமா கதையை படம் முதலமைச்சர் அவர் சாதாரணமா? அவன் வாங்குற சம்பளமே பிளாக்ல தான் வாங்குறான். அவன் வந்து கலாச்சாரத்தை, இளைஞருடைய கலாச்சாரத்தை வீணாக்கக்கூடிய நடிகர்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
இப்ப நேற்று ஒரு முளைச்சா காணான்னு சொல்லிட்டா என்னது, இனிமே ஏமாற மாட்டாங்க. நீ நீ சினிமா வந்து சினிமா கதையை படம் முதலமைச்சர் அவர் சாதாரணமா? அவர் நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் உழைச்சே இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே இவ்வளோ வந்து கட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை சொல்லி, ஆக இதெல்லாம் மீறி நாம் வெற்றி பெற்று இங்கே முதலமைச்சராக ஆகி கொடுத்து வந்து போடணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆரம்பித்தே கற்றுக்கணும். நேற்று வச்ச பட கம்பெனியெல்லாம் இங்கே ஆரம்பித்து அவன் ஒரு பிஎல்ஏ கூட்டம் போடுறான், கூட்டம் கூட்டம் போடுறான். ஆக இப்போ வந்து டிக்கெட் பிளாக் டிக்கெட் விற்றலாம், பிளாக் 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 டிக்கெட் விற்றவங்க அது அவன் ஏன் அவன் என்ன ஊழல் செய்யறானா இல்லையா? அவன் வாங்குற சம்பளமே பிளாக்ல தான் வாங்குறான். ஒயிட்ல வாங்குற கம்பெனி இப்போ பிளாக்ல போய் நம்ம ஆட்சியை வந்து அகற்ற போறாங்க. இனி ஏமாற்ற மக்கள் ஏமாற மாட்டார்கள். இது அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா ஆ ஆயப்பன் கூட ஒன்றும் ஒத்துமையா இல்லை. அவன் ஆயப்பன் கூட இல்லை, யாரும் கூட இல்லை, யாரு கூட யாரும் இல்லை. அந்த கட்சியுடைய சிம்பிளே ஒரு யார் யார டிவி அது என்ன? இந்த ஒரு கம்பெனி இப்போ கிளம்பிச்சு ஆட்சியை பிடிக்க போறான், முதலமைச்சராக போறான்னா சாதனை. இந்த சினிமாவா? இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களை கொள்கை கொள்கை பிடிப்புள்ள இளைஞராக உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்களாம் கொள்கையில் வந்தவன் தான். இன்னும் சொன்னால் நாங்கள் தடம் மாறாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரத்தம், கருப்பு சிவப்பு ரத்தம் நம்ம உடம்புல ஓடுது. ஆக இப்போ வந்து இப்போ வந்து சினிமாவில் படம் எடுக்கிற மாதிரி ஒரு சினிமாவில் ஆக்ட் பண்ண அவன் வந்து கலாச்சாரத்தை, இளைஞருடைய கலாச்சாரத்தை வீணாக்கக்கூடிய நடிகர். பிடிச்ச மாதிரி போடுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் மாதிரியே இப்போ கலாச்சாரம் அந்த காரணத்தை போட்டுருக்கான், அவன் மாதிரியே கட்டிங் வெட்டுறான், அவன் எப்படி போட போடுறானோ அந்த மாதிரி போட போடுறான். ஆக இதெல்லாம் ஒரு கலாச்சாரம். ஆக இதெல்லாம் கலாச்சாரம் கொண்டு வரவே இனி ஆட்சியை பிடிக்க போறாங்கன்னா ஆட்சியை பிடிக்க வந்து இளைஞர்களை திருத்த போறாங்க. இது கம்பெனி பட கம்பெனி ஆரம்பிச்சாலும் கட்சி முதலமைச்சருக்காக நேற்று வந்தால் ஏன் போராட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு கொடி போட்டுக்கிட்டான், கொடி போட்டுக்கிட்டான், பத்து துண்டை போட்டுக்கிட்டான், கவலை போட்டுக்கிட்டான், ஒரு பேட்டான், ஒரு சினிமா செட்டிங். சீமா சீமா கட்சியில் வந்து சீமா கட்சி இப்போ சீமா இப்போ பாரு ஒரு ட்ராமா, அந்த சீமா ட்ராமா குறைச்சி முடிஞ்சு போச்சு. அவர் ட்ரெண்டு ஒரு ட்ரெண்டு. ஆக இப்போ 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 இதெல்லாம் முடிஞ்சு போய்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.